வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். ஹமாஸுக்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கியுள்ள இஸ்ரேல். ஒரு உடன்பாட்டை எட்ட கெய்ரோவுக்கு செல்லும் ஹமாஸ் குழு. பக்ரைனை தளமாக கொண்ட குழு இஸ்ரேலில் தாக்குதல், வர்த்தகத்தை தடுப்பதே நோக்கம். ஈரானின் பொருளாதார தடைகளை விமர்சிக்கும் இங்கிலாந்து அமைச்சர். ரஷ்யாவிற்குள் தாக்குதல் நடத்த பிரிட்டன் ஆயுதங்களை பயன்படுத்தலாம், உக்ரைனுக்கு அனுமதி வழங்கியது பிரித்தானியா. என்னை கொலை செய்ய பாகிஸ்தான் ராணுவம் சதி, இம்ரான்கான் அதிர்ச்சி தகவல். ஹமாஸுக்கு இஸ்ரேல் ஒரு வார கால அவகாசம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய பணைய கைதி ஒப்பந்த திட்டத்தை ஹமாஸ் ஏற்கவில்லை என்றால் அது ரஃபா மீது தரைப்படை ஆக்கிரமிப்பை தொடங்கும் என்று அச்சுறுத்துகிறது. தற்போதைய பணைய கைதி ஒப்பந்த திட்டத்தை ஹமாஸ் ஏற்கவில்லை என்றால் ரஃபாவில் நுழைந்து நவீன வரலாற்றில் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளின் மிகப்பெரிய இரத்த களரியை தொடங்குவதற்கு இஸ்ரேல் ஹமாஸுக்கு ஒரு வார இறுதி எச்சரிக்கையை வழங்கியுள்ளது. எகிப்திய அதிகாரிகள் இந்த செய்தியை இஸ்ரேலிய தலைவர்களிடமிருந்து ஆயுதமேந்திய பாலஸ்தீன குழுவிற்கு வியாழக்கிழமையன்று தெரிவித்ததாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் கூறுகிறது. எகிப்து மூலம் மத்தியஸ்தம் செய்யப்பட்ட சமீபத்திய திட்டங்களை நேர்மறையாக பார்க்கிறோம் என்று பாலஸ்தீன குழு கூறியுள்ளது. முன்னதாக ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டாலும் ஏற்படவில்லை என்றாலும் ரஃபாவிற்குள் இஸ்ரேலிய படைகள் தாக்குதலை மேற்கொள்ளும் என்றும் ஹமாஸை அழிக்க ரஃபாவில் தாக்குதல் நடவடிக்கை அவசியம் என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மத்தியஸ்த பேச்சுவார்த்தைகளை முழுமைப்படுத்த சனிக்கிழமையன்று கெய்ரோவுக்கு ஒரு தூதுக்குழுவை அனுப்புவதாக ஹமாஸ் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளது. குழுவில் உள்ள தலைவரான ஹலீல் அல் ஹையா தூதுக்குழுவை வழிநடத்துவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழு தனது முந்தைய நிலைப்பாட்டை நேர்மறையான உணர்வில் பார்க்கிறது என்று வலியுறுத்தியுள்ளது. ஒரு உடன்படிக்கையை எட்ட அதே மனப்பான்மையில் நாங்கள் கெய்ரோவுக்கு செல்கின்றோம். ஆக்கிரமிப்பை முழுமையாக நிறுத்தல், ஆக்கிரமிப்பு படைகளை திரும்பப் பெறுதல், இடம்பெயர்ந்தவர்களை திரும்பப் பெறுதல், நிவாரணம் மற்றும் புனரமைப்பு மற்றும் தீவிரமான பரிமாற்ற ஒப்பந்தம் ஆகியவற்றுக்கான எங்கள் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் உடன்படிக்கையை அடைய ஹமாஸ் அமைப்பு மற்றும் பாலஸ்தீன எதிர்ப்பு படைகள் உறுதியாக உள்ளோம் என்று ஒரு அறிக்கையில் ஹமாஸ் குழு தெரிவித்துள்ளது. ஈரானுடன் இணைந்த பக்ரைனை தளமாக கொண்ட சரையா அல் அஸ்டார் என்ற குழுவானது இஸ்ரேலிய துறைமுக நகரமான ஈலாட்டில் நிலப்பரப்பு வர்த்தகத்தை எளிதாக்கும் நிறுவனத்தை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக வீடியோ வெளியிட்டுள்ளது. டிரக்நெட் எனப்படுகின்ற டிரக்நெட் என்டர்பிரைஸ் 2023 டிசம்பரில் எமிராட்டி நிறுவனங்களுடன் வளைகுடாவிற்கு நிலப்பரப்பு வர்த்தகத்தை ஒழுங்கமைக்கவும் ஏமனில் ஹவுத்திகளின் கப்பல் போக்குவரத்தின் மீதான தாக்குதலை தணிக்கவும் பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டதாக கிரிட்டிக்கல் த்ரெட்ஸ் திட்டத்தின் அறிக்கை கூறுகிறது.
ஹவுத்தி தாக்குதல்கள் ஈலாட் துறைமுகத்தில் வணிக நடவடிக்கைகளை குறைத்துள்ளன. இதனால் ஜோர்டான் மற்றும் வளைகுடா நாடுகள் வழியாக பாரசீக வளைகுடாவிற்கு தரை வழிகளை அதிகம் நம்புவதற்கு இஸ்ரேலை உந்தியது என்று அது கூறுகிறது. தாக்குதல் சேதங்களை ஏற்படுத்தியதை உறுதிப்படுத்த முடியாத நிலையில் நிறுவனங்கள் மற்றும் வளைகுடா நாடுகளுடனான தரைவழி இஸ்ரேலிய வர்த்தகத்தை ஆதரிப்பதிலிருந்து தடுப்பதற்காக சரையா அல் அஸ்டார் இந்த தாக்குதலுக்கு உரிமை கோரியுள்ளது. இங்கிலாந்து பாதுகாப்பு மந்திரி கிராண்ட் சாப்ஸ் மற்றும் ஏமனில் உள்ள ஹவுத்திகளை குறிவைக்கும் பிரிட்டிஷ் ராணுவ தளபதிகள் ஈரானால் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் உள்ள அதிகாரிகளும் இந்த கருப்பு பட்டியலில் அடங்குவர். இந்நிலையில் இங்கிலாந்து பாதுகாப்பு மந்திரி கிராண்ட் சாப்ஸ் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஹவுத்திகள் உட்பட பயங்கரவாத ஆதரவாளர்களின் சட்டவிரோத நெட்வொர்க்கிற்கு ஈரான் தலைமை தாங்குகிறது என்று தெரிவித்துள்ளார். இதனால் ஏற்படுகின்ற பிராந்திய உறுதியற்ற தன்மைக்கு ஈரான் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் அவர் எக்ஸில் ஒரு இடுகையில் தெரிவித்துள்ளார். எனவே இந்த சமீபத்திய தடைகள் யாரையும் அச்சுறுத்தும் என்று ஈரான் நினைத்தால் அவர்கள் முற்றிலும் தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய எல்லைக்குள் தாக்குதல் நடத்த தங்களது ஆயுதங்களை உக்ரைன் பயன்படுத்தலாம் என்று பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கெமரோன் தெரிவித்துள்ளார். பிரிட்டன் பிரதமராகவும் பொறுப்பு வகித்துள்ள அவர் உக்ரைனில் வியாழக்கிழமை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்நாட்டு அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இந்த போரில் உக்ரைனுக்கு உதவி அளிக்கும் வகையில் அந்த நாட்டுக்கு ஆண்டுதோறும் 3000 கோடி பவுண்ட், அதாவது சுமார் 3.14 லட்சம் கோடி மதிப்பிலான உதவி அளிக்க பிரிட்டன் முடிவு செய்துள்ளது. இந்த போரில் உக்ரைனுக்கு நாங்கள் அளிக்கும் ஆயுதங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை உக்ரைன் தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த நாடு விரும்பினால் ரஷ்ய எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரிட்டன் ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் தாக்குதலை நடத்தலாம். தங்கள் மீது படையெடுத்துள்ள ரஷ்யாவின் பகுதிகளில் தாக்குதல் நடத்தும் உரிமை உக்ரைனுக்கு உள்ளது என்று கெமரூன் கூறியுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக உக்ரைனுக்கு சக்தி வாய்ந்த ஆயுத தளவாடங்களையும் அந்த நாடுகள் வழங்கி வருகின்றன. இருந்தாலும் உக்ரைனில் இருந்து ரஷ்ய எல்லை பகுதிகளில் தாக்குதல் நடத்தும் வகையிலான நெடுந்தொலைவு ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுதங்களை அந்நாட்டுக்கு அளிப்பதை மேற்கத்திய நாடுகள் தவிர்த்து வந்தன. இந்த சூழலில் தங்களது ஆயுதங்களை கொண்டு ரஷ்ய பகுதிகளில் தாக்குதல் நடத்தலாம் என்று பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து ரஷ்யாவிற்குள் தாக்குதல் நடத்த பிரிட்டன் ஆயுதங்களை பயன்படுத்தலாம் என்று டேவிட் கெமரோன் கூறியுள்ளது பதற்றத்தை தூண்டும் பேச்சு என்று ரஷ்யா எச்சரித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் கூறுகையில், உக்ரைன் போரில் பதற்றத்தை மேலும் தூண்டும் வகையில் பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சரின் பேச்சு அமைந்துள்ளது. இது ஒட்டுமொத்த ஐரோப்பாவின் பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடும். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோனும் உக்ரைனுக்கு தங்கள் வீரர்களை அனுப்புவது குறித்து ஐரோப்பிய நாடுகள் பரிசீலிக்கலாம் என்று இந்த வாரம் கூறியிருக்கிறார். இதுபோன்ற கருத்துக்களை வெளியிடுவது ஆபத்தான போக்கு என்று பெஸ்கோவ் எச்சரித்துள்ளார்.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் பல்வேறு ஊழல் வழக்குகளில் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இம்ரான்கான் சிறையில் இருந்தபடி இங்கிலாந்து பத்திரிகையில் கட்டுரை ஒன்று எழுதியுள்ளார். அதில் அவர் கூறியுள்ளதாவது: எனக்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவம் தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளது. இப்போது என்னை கொலை செய்வதுதான் அவர்களுக்கு மிச்சமாக இருக்கிறது. எனக்கோ அல்லது என் மனைவிக்கோ ஏதேனும் நேர்ந்தால் ராணுவ தளபதி அசீம் முனீர் தான் பொறுப்பு என்று நான் பகிரங்கமாக கூறுகின்றேன். ஆனால் என் நம்பிக்கை பலமாக இருப்பதால் நான் பயப்படவில்லை. அதே சமயம் அடிமைத்தனத்தை விட நான் மரணத்தையே விரும்புகின்றேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகம் டிவியின் இன்றைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.